الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون ما قد كان. عن أبي هريرة رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: أرأيتم لو أن نهرا بباب أحدكم يغتسل منه كل يوم 5 مرات هل يبقى من درنه شيء؟ قالوا: لا يبقى من درنه شيء. قال: فذلك مثل الصلوات الخمس يمحو الله بهن الخطايا. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவதை கேட்டிருக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்கள் வீட்டு வாயிலிலே ஒரு ஆறு ஓடுகிறது. அந்த ஆற்றிலே ஒரு நாளைக்கு 5 தடவை குளித்தால் உடம்பிலே அழுக்குகள் ஏதும் தங்குமா என்று கேட்டார்கள். அப்பொழுது சஹாபா பெருமக்கள் சொன்னார்கள், அப்படி குளித்தால் எந்த அழுக்கும் தங்காது என்று சொன்னார்கள். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அதுதான் 5 நேர தொழுகைக்கு உதாரணம் என்று சொன்னார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அந்த தொழுகையின் காரணமாக அந்த தொழுகையை கொண்டு பாவங்களையெல்லாம் அழித்து போடுகின்றான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். 5 நேர தொழுகை பரலாக்கப்பட்டிருக்கிறது, கட்டாயம் தொழுதுதான் ஆக வேண்டும். அந்த தொழுகையை பேணி தொழுகின்ற நேரத்திலே நமது பாவங்களை எல்லாம் அழிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 5 நேர தொழுகையை தவறாமல் பேணி தொழுது கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.